அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்கோம். இப்போ தென்காசி சரித்திரத்தில் சில முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்துட்ருக்கோம். அதில் தென்காசி மாவட்டமே ஒரு சரித்திரம் தான். ஏன்னா பல்வேறு சரித்திரங்களை வந்து தன்னுள் அடக்கி வைத்து கொண்டிருக்கிறது வந்து தென்காசி மாவட்டம். அதில் கடையம் என்ற ஒரு ஊருடைய சிறப்பை வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ மிக முக்கியமான சிறப்பு ஒன்றை வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, கடையம் வந்து மிக புகழ்பெற்ற ஒரு விஷயத்தை தன்னுள் வச்சிருக்குது. என்ன அப்படின்னா, பாரதியாருடைய மனைவி செல்லம்மாள் பிறந்த இடம் வந்து கடையம். அங்கே தான் பாரதியாரும் செல்லம்மாவும் திருமணம் செய்த இடமும் கடையம் தான். இவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்த இடமும் கடையம் தான். அது மட்டும் இல்லை, பாரதியார் வந்து சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றுன்னு இருந்தவர் கிடையாது. அதே மாதிரி வந்து அவர் பாட்டில் என்ன சொன்னாரோ அதை தான் அவர் செயலில் வந்து கடைபிடித்தார் வந்து பாரதின்னு சொல்லலாம். பேதையராய் பெண்டிரை கண்டு அவர்களை ஊமையராக்கி ஆமை நிலையை சமுதாயத்தில் உருவாக்கி பெண்மை என்றால் விலை என்ன என்று கேட்கும் சோரம்போன மனிதர்கள், சோற்றால் அடித்த பிண்டங்கள், சுயமரியாதை கொள்ள வேண்டும் என்ற பாடல்களை எழுதியவன் தான் பாரதி. அதாவது பெண் அடிமையை வந்து எதிர்த்து பாடல்களை இயற்றவன் வந்து பாரதி. பெண்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்று பாடியவன் தான் பாரதி. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இழப்பிள்ளை காணென்று கும்மியடி என்று பாடியவன் தான் பாரதி. இழிவுகளை கண்டால் மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உள்மிதி விடு பாப்பா அப்படின்னு புரட்சி கீதம் படைத்தவன் தான் பாரதி. அத்தகைய பாட்டை எழுதிட்டு அவர் வந்து சும்மா இல்லை, தன்னுடைய மனைவியை வந்து அவர் வந்து எப்படி நடத்தினார் என்பதற்கு வந்து மிகச்சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் பாரதியார் வாழ்ந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து படிக்கக்கூடாது, வெளியில் சுற்றக்கூடாது, ஆணுக்கு சமமாக இருக்கக்கூடாது, ஆணுக்கு சமமாக உட்காரக்கூடாது என்ற நிலை இருந்த காலகட்டத்தில் அவர் தன்னுடைய மனைவியை வந்து தோள் மேலே கையை போட்டுக்கிட்டு அக்ரகாரம் தெருவில் வந்து நடந்து போனார் அவர். அப்போ அந்த ஊர் அந்த தெருவில் இருந்த மக்கள் எல்லாம் அவரை வந்து திட்டினாங்க, கல்லடிச்சாங்க, செருப்புலாம் அவர் மேலே போட்டாங்க, என்ன பல்வேறு விஷயங்கள் நடந்தாலும் அவர் வந்து பாட்டில் என்ன சொன்னாரோ அதே தான் தன்னுடைய செயலில் வந்து நிரூபித்து காட்டினார் நம்மளுடைய பாரதியார். அதாவது பெண்களுக்கு சுதந்திரம் வேண்டும், பெண்களுக்கு கல்வி வேண்டும், பெண்களுடைய அடிமை நிலையை அறுத்தெறிய வேண்டும் என்ற நிலையில் செல்லம்மாவுக்கு அவர் வந்து உயர்ந்த இடத்தை கொடுத்தார். அந்த செல்லம்மாவும் பாரதியும் இணைந்து இருக்கக்கூடிய அந்த சிலை வந்து தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நூலகம். அதாவது இந்த இடத்துடைய அந்த சிலை இருக்கிறதுன்றதை நம்ம தெரிஞ்சுப்போம். பாரதியார் மற்றவங்களாம் வந்து சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று, எழுத்தில் ஒன்று, செயலில் ஒன்றுன்னு இருப்பாங்க. ஆனால் பாரதியார் என்ன சொன்னாரோ அதை செயலில் செஞ்சார், என்ன வார்த்தையில் சொன்னாரோ அதை செயலில் செஞ்சார், என்ன பாட்டில் சொன்னாரோ அதை செயலில் செஞ்சார். ஸோ கடையம் என்ற மாபெரும் ஊர் பாரதியாரையும் செல்லம்மாளையும் வரலாற்று நிகழ்வாக தன்னுள் அடக்கி வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய இடம் கடையம். அது மட்டுமல்ல, பெண்கள் சுதந்திரத்திற்காகவும் பெண்கள் அடிமை நிலையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற நிலைக்காகவும் பாரதியார் போராடிய இடமும் கடையம் என்ற வரலாற்றை தன்னுள் அடக்கி வைத்திருக்கும் அந்த மாபெரும் கடையம் என்ற ஊரில் இருந்து நம்ம பேசுகிறோன்ற போது நமக்கும் அந்த உணர்வு வருகிறது, அந்த பற்று வருகிறது. நாமும் அந்த வரலாற்று நிகழ்வை வந்து தெரிந்து கொள்வோம், சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவோம், பாரதியாரையும் செல்லம்மாவையும் போற்றுவோம், அவர்களை வணங்குவோம். நன்றி, வணக்கம்.